பாமக கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையே வெளிப்படையாகவே மோதல் முற்றிவிட்டது குறிப்பாக ராமதாஸ் அன்புமணி மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார் அதாவது அன்புமணியை மத்திய அமைச்சராக்கி தான் தவறு செய்து விட்டதாகவும் வளர்த்த கடா மார்பில் முட்டுவது போல தற்போது என் நெஞ்சில் ஏறி மிதிக்கிறார் எனவும் பெற்ற தாயையே அடிக்க முயன்றவர் எனவும் பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார் அதோடு பாமக எனும் அழகான கண்ணாடியை அன்புமணி உடைத்து விட்டார் எனவும் ராமதாஸ் கூறியுள்ளார் இது பற்றி நேற்று நடந்த கூட்டத்தில் பேசிய அன்புமணி தேவையில்லாத பழிச்சொல்லுக்கு நான் ஆளாகிறேன் எனவும் இன்று முதல் எனக்கு விடுதலை கிடைத்துவிட்டது எனவும் தெரிவித்தார் அதாவது நேற்று அன்புமணி தலைமையில் நடைபெற்ற மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் எப்போதுமே நான் அடி அடிமட்ட தொண்டனாகவே இருக்க விரும்புகிறேன் பாமக என்பது யாருடைய தனி கட்சியும் கிடையாது அது தொண்டர்களாகிய நீங்கள் உருவாக்கிய கட்சி எனக்கு நேற்றுதான் விடுதலை கிடைத்தது இனி எந்த தடைகள் வந்தாலும் உடைத்தறிந்து கண்டிப்பாக முன்னேறுவோம் என்று கூறினார் பாமக அலுவலகத்தின் முகவரியை அன்புமணி ராமதாஸ் மாற்றி உள்ளார் அதாவது பாமக புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை படிவத்தை நேற்று அன்புமணி ராமதாஸ் வெளியிட்ட நிலையில் அதில் முகவரி மாற்றப்பட்டு அதன்படி சென்னை டி நகரில் உள்ள தன்னுடைய வீட்டு முகவரியை கட்சி அலுவலக முகவரியாக அவர் மாற்றியுள்ளார் மேலும் ராமதாஸ் மற்றும் அன்புமணி இடையே மோதல் ஏற்பட்டு உள்ளது பாமக தொண்டர்களிடையே இது அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கும் நிலையில் கௌரவ ஜி கே மணி இது பற்றி என்ன சொல்வது என்றே தெரியவில்லை என வேதனை தெரிவித்தார் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும் இது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது